கலைஞர் அரசின் சாதனைகள். எத்தனை பெண்கள் வாழ்விழந்து நின்றனர். ஐயா காமராசர் மூடிய டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து குடிக்க வைத்து பல ஆயிரம் தாய்மார்களின் வாழ்க்கையை பறித்தது இந்த கருணாநிதி அரசு. அரசு டாஸ்மாக் சாராயம் தயாரித்து சப்ளை செய்து கொடுத்து ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி பணம் சம்பாதிக்க தன் குடும்பத்தையும் டாஸ்மாக் கடையை திறக்க வைக்க உதவி செய்தவர்தான் இந்த கருணாநிதி. தன்னை பற்றி எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் வெளியே வரக்கூடாது, வந்தாலும் அதை ஊற்றி மூட வேண்டும் என்பதற்காகவே தன் குடும்ப உறுப்பினர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் 30க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி சேனல்களை வைத்திருக்கின்றனர். ஈழத் தமிழருக்கு துரோகம். 2009ஆம் ஆண்டு போர் நடந்த நேரம் மத்திய காங்கிரஸ் அரசை தாங்கி பிடித்ததே இந்த திமுக தான். ஆட்சி கவிழ்ந்திருந்தால் உலகமே கவனித்திருக்கும். ஆனால் கருணாநிதி செய்யவில்லை. ஏனென்றால் அவருக்கும் எப்போதும் தேவை அவருடைய அரசியலுக்கான பாதுகாப்பு மட்டுமே. எங்கே 2G spectrum ஊழல் வழக்கில் தன் மகள் கைதாகி விடுவாரோ என்ற பயத்தினால் அங்கு மத்தியுடன் மண்டியிட்டு பல லட்சம் தமிழர்களின் மரணத்திற்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் வந்து நின்றார். 28/4/2009 அன்று மெரினாவில் உண்ணாவிரதம் நாடகம் நடத்தி நின்று போர் நின்றுவிட்டது என்று உலகிற்கு பொய் உரைத்தார். 2009 அமைச்சர் பதவிக்காக டெல்லி சென்றபோது பத்திரிகையாளர் ஒருவர் போர் முடிந்தும் குண்டுகள் வீசப்படுகின்றன என்ற கேள்விக்கு மழை நின்றும் தூறல் நிற்கவில்லை என்று நக்கலாக பதிலளித்தார். இன்னும் ஒரு பத்திரிகையாளர் அங்கு ஈழத் தமிழர்கள் செத்து கொண்டிருக்க நீங்கள் இங்கு பதவிக்காக வந்து நிற்கிறீர்களே என்ற கேள்விக்கு சங்கத்தமிழ் இலக்கியத்தில் ஒரு தெருவில் மரணம் நிகழ்ந்தாலும் மற்றொரு தெருவில் மங்கள இசை இசைக்கும் என்று மறுபடியும் திமிராக பதிலளித்தார். பிரபாகரன் அவர்களின் தாயார் தமிழகத்தில் சிகிச்சை பெற வந்தபோது தமிழ் மண்ணில் இறங்குவதற்கு கூட இடம் கொடுக்காமல் வந்த விமானத்திலேயே திருப்பி அனுப்பி வைத்தார் கருணாநிதி. அதற்காகத்தானோ என்னவோ அந்த பெருமகனாரை பெற்ற தாயாருடைய பிறந்த நாள் அன்றே அவர் எடுத்த எந்த மருந்தும் வேலை செய்யாமல் மரணித்தார் என்று தோன்றுகிறது. வேற்று மாநிலத்தை சேர்ந்த அண்ணா, ஈவேரா பெரியார், எம்ஜிஆர் போன்றோருக்கு திருவந்தம் சிலை வைத்த மாவீரன் தமிழகத்தினுடைய தமிழ் வீரர்களான தீரன் சின்னமலை, புலித்தேவன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் போன்ற தமிழர்களின் வரலாற்றை மறைத்தார். அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூட சிலைகள் எங்கேயும் வைக்கப்படவில்லை. யார் யாருக்கோ எல்லாம் சமாதி கட்டிய இந்த கருணாநிதி ஆசியாவையே ஆண்ட சோழ மன்னனின் வாரிசு நரசேந்திர சோழனின் சமாதி எந்த ஒரு பராமரிப்பும் இன்றி கிடக்கின்றது என்பதை அவதரித்தாரோ?
ஈவேரா பெரியாருக்கு முன்பு தமிழகத்தில் யாருமே சமூகத்தில் எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை என்பது போல கட்டமைத்தது இந்த திருட்டு திராவிடம். பெரியாருக்கு மூத்த சமூக நீதி போராடிய எங்கள் ஐயா திருவாசகம். இயற்கை முன்னோர்கள், அதாவது குறிஞ்சி நில தலைவன் எங்கள் முருகன் மற்றும் சிவன் வணங்கி வந்த இந்த தமிழர்களை தன் தாய் மதத்திலிருந்து வெளியேற்றியதுதான் இந்த திராவிட கழகம். கருணாநிதி மகன்கள், பேரன்கள் மக்களை மிரட்டி கொலை செய்து அபகரித்த சொத்துக்கள் பல ஆயிரம் கோடி. தன் குடும்பத்தை வாழ வைக்க கருணாநிதி தமிழகத்தின் கடனை மாத்திரம் மட்டுமே ஏற்றி வைத்தார் என்பதே மறுக்க முடியாத உண்மை.